மாலை மற்றும் இரவு நேரத்துல படிப்படியா நமக்கு மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்று இரவு நள்ளிரவு நேரங்களில் கனமழை பொறுத்தவரை வலுவான மழை பொழிவாக கடலோர மாவட்டத்தில் ஆரம்பிக்க போகுது. நாளை மற்றும் நாளை மறுநாள் தினங்களிலும் பல்வேறு மாவட்டங்களில் கனமழையும் ஒரு சில இடங்கள்ல மிக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். அப்போ எங்கெல்லாம் நமக்கு கனமழை இருக்க போகுது, எங்கெல்லாம் மிக கனமழை வரப்போகுது, எந்தெந்த மாவட்டங்கள்ல அதிகாலை நேரத்திலே நமக்கு அதிக மழை வாய்ப்புகள் ரொம்ப தீவிரமாக இருக்கும், எங்கெங்கெல்லாம் பள்ளிகளுக்கு விடுமுறை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பது குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்க போறோம். நீங்க நண்பர்களே மறக்காம கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. மழை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரத்துல, நாளை அதிகாலை நேரத்துல கனமழை பெரும்பாலான மாவட்டத்துல தீவிரமாக ஆரம்பிச்சிரும். அதுல நமக்கு எந்த மாற்றமும் இல்லை. அதனாலதான் ரொம்ப கவனமாக இருக்க சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த சுற்று மழை பொழிவுல தாழ்வான பகுதிகள் நிச்சயமாக தண்ணீர்ல மிதக்க போகுது. அதனால தயார் நிலையில இருந்துக்கோங்க. Chennai யிலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலையும் இருக்கிறவங்களுமே நம்ம உஷார் நிலையில இருப்பது நல்லது. தொடர்ந்து மழை பொழிவும் அடுத்து வரக்கூடிய 3 முதல் 4 நாட்களுக்கு தீவிரமடைவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது. அதனால தமிழகத்தில் இன்று முதல் 4 நாட்களுக்கு கடலோர மாவட்டங்களில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி என எல்லா பகுதிகளுமே, எல்லா கடலோர பகுதிகள், டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய இடங்கள், வட தமிழகத்தினுடைய கடலோர பகுதிகள் மற்றும் தென் தமிழ்நாட்டினுடைய கடலோர பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 3 தினங்களுக்குமே பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக ஆரம்பிச்சிடும். முதலாவதா இன்னைக்கு நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். ஏன் முதலாவது நம்ம டெல்டா பார்க்கிறோம் அப்படின்னா, இங்கதான் நமக்கு மழையே தொடங்க போகுது. அதுல முதல் மாவட்டமாக நாகப்பட்டினம் மாவட்டத்துல நிச்சயமாக மழை தொடங்கும். குறிப்பாக வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாகூர் போன்ற இடங்கள்ல நல்ல ஒரு மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க போகுது. இன்று இரவு, நள்ளிரவு மற்றும் நாளை அதிகாலை நேரத்துல கடுமையான கனமழை பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக ஆரம்பிச்சிடும். இன்றைக்கு மாலை நேரங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் வானம் மேகமூட்டமாக இருக்கும். மழை வருவது போல தெரியும், ஆனா மழை எதுவும் வராத மாதிரி இருக்கும். ஆனா கண்டிப்பா கனமழை ரொம்ப தீவிரமா இருக்கு. டெல்டா மாவட்ட மக்களே, உங்களுக்கு தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். மழை வராத மாதிரி சில நேரங்கள்ல கூட ஒரு சில பகுதிகளில் இருக்கலாம், மழை வருவதற்கான அறிகுறி கூட இல்லாம இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக சொல்றவங்க கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிட்டு போயிடும். டெல்டாவில் மிக கனமழை நம்ம எதிர்பார்க்கிறோம். 10ல இருந்து 15 சென்டிமீட்டர் மழை வரைக்கும் பதிவாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஒரு சில இடங்கள்ல 11 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டரும் இன்றைக்கும் நாளைக்கும் நமக்கு நல்ல ஒரு மழையினுடைய தீவிரம் டெல்டா மாவட்டத்துல கண்டிப்பாக இருக்கும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற இடங்களில் முதல் கட்டமாக இங்கே தான் நமக்கு மழை பெய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா தான் கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுன்னு மற்ற இடங்கள் நம்ம அப்புறம் தான் நம்ம பார்க்கணும். முதலாவது இந்த மாவட்டங்கள் மட்டுமே மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் தான் டெல்டா பகுதிகளுமே அதிகமாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. ஒரு தொடர் மழை பொழிவு நாளைய தினத்துல கடுமையான கனமழையும் டெல்டா மாவட்டத்துல எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக வட தமிழக கடலோர மாவட்டங்கள் Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி இங்கெல்லாம் வந்து இரவு நேரங்களில் மழை தீவிரமாகும். இரவு 10 மணி முதல் நாளை அதிகாலை நேரங்கள் வரைக்கும் கணிசமாக நமக்கு மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. நமக்கு வந்து மாலை இரவு நேரத்தில் டெல்டாவில் அதுவும் குறிப்பாக நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர்னு ஆரம்பிக்கும். அதன் பிறகு இரவு நள்ளிரவு நேரங்களில் Chennai, திருவள்ளூர் உட்பட வட தமிழக கடலோர மாவட்டங்களில் கணிசமாக நமக்கு மிதமான மழையாக பெய்ய ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அடுத்தடுத்து வரும் நாட்கள் 17, 18 போன்ற இந்த இரு நாட்களிலும் வலுவான மழை பொழிவு அப்படிங்கிறது தொடர்ந்து நம்ம எதிர்பார்க்கலாம். எல்லா மாவட்டங்களிலுமே நமக்கு மழை பெய்ய போகுது. 19ஆம் தேதி வர்றதுக்குள்ள எல்லா மாவட்டங்களிலும் மழை கண்டிப்பாக கிடைக்கும். அதுல வந்து கனமுதல் மிக கனமழைங்கிறது கடலோர பகுதிகளாக தான் நம்ம அதிகம் பார்க்கிறோம். ஆகவே இன்று இரவு மிதமான மழையும் நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். தென் மாவட்ட பகுதிகள் இந்த இடங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா குறிப்பாக ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் கடுமையான கனமழை கிடைக்க வாய்ப்பு. கன்னியாகுமரிக்குமே கூட சில இடங்கள்ல பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து காணப்படும். அப்போ தென் மாவட்ட பகுதிகள் கடலோர மாவட்டங்களில் கனமழையும் மற்ற இடங்களில் மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டத்தினுடைய பெரும்பாலான பகுதிகளில் பரவலாக மழை வாய்ப்பு எதிர்பாருங்க. Madurai, திண்டுக்கல், விருதுநகர் போன்ற இடங்கள்ல மிதமான மழையும், அதே மாதிரி உள் மாவட்டத்திலும் மிதமான மழை தான். உள் மாவட்டத்தில் மிக கனமழையானது எதிர்பார்க்க முடியாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழை எதிர்பார்க்க முடியாது. ஓரளவு பரவலாக லேசானதிலிருந்து மிதமான மழையும் ஏதேனும் சில இடங்கள்ல கனமழையுமாக வட தமிழக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். அப்போ தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளுக்கு மட்டும்தான் நல்ல மழை தீவிரம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப அதிகமாக இருக்கு. மற்ற இடங்கள்ல மிதமான மழை. அதே மாதிரி வட தமிழக உள் மாவட்டங்கள்ல மிதமான மழைக்கான வாய்ப்பு இருக்கு. எப்போ நமக்கு வந்து ரொம்ப தீவிரமான மழை பெய்யும் அப்படின்னா நவம்பர் இறுதியில தான் நமக்கு வந்து வட தமிழக உள் மாவட்டங்கள்ல நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். வலுவான நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இறுதியில உருவாக போகுது. நேரடியாக தமிழகத்துல கரையை கடந்து உள் மாவட்டத்தின் வழியாக பயணிக்கும் போதுதான் உள் மாவட்டத்தில் அதி கனமழை மற்றும் மிக கனமழை கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டோம். Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி ஆகிய மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட எல்லா மாவட்டங்கள், குறிப்பாக இந்த சொன்ன மாவட்டங்கள் எல்லாமே பரவலாக மழை பொழிவுகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாக ஆரம்பிச்சிடும். ஆனால் மிக கனமழையோ அதி கனமழையோ பெய்யாம ஓரளவு மிதமான மழை மட்டும் பகுதியாக உள் மாவட்டத்தில் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நேரடியாக எந்த ஒரு தாழ்வு பகுதியும் தற்போதைக்கு கரை கடக்க வாய்ப்பு இல்லாததுனால உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்பானது சற்று குறைவாக இருக்கும். கடைசியாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா தென்மேற்கு பருவமழையாக இருந்தால் நிச்சயம் நமக்கு மேற்கு தொடர்ச்சியில எல்லா பகுதிகளிலும் கனமழை பொறுத்தவரை தீவிரமாக பதிவாகி இருக்கும். இது வடகிழக்கு பருவமழைங்கிறதுனால பகுதியாக நமக்கு ஒதுக்கி தான் நமக்கு மழை பெய்யும். குறிப்பாக தமிழகத்தினுடைய மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி போன்ற இடங்களில் பரவலாக மிதமான மழையாக பெரும்பாலும் இருக்கும். ஏதேனும் ஒரு சில இடங்களில் கனமழையாக வெளுத்து வாங்கும். அதனால ஒரு சில இடங்களில் மட்டும் பகுதியான மழை வாய்ப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் எதிர்பார்க்கிறோம். பெரும்பாலான நேரங்களில் நமக்கு மழை பொழிவு ஒரு மிதமான மழையாக தான் இருக்கும். ரொம்ப வலுவான மழை பொழிவாக நமக்கு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்காது அப்படிங்கிறது நம்ம சொல்லிடுறோம். அதனால அடுத்து வரக்கூடிய 19ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்குங்க. 16, 17, 18, 19 இப்போ சொன்ன தேதிகள் அப்படியே வரிசையாக மழை பொழிவு 19ஆம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. நிறைய இடங்கள்ல கனமழையும் ரொம்ப தீவிரமாக வெளுத்து வாங்கும். தமிழ்நாடு முழுவதுமாகவே கனமழை பெய்யுமா அப்படின்னு சில பேர்லாம் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக இந்த மாத இறுதியில தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டத்துல குறைஞ்சது மிதமான மழையாவது பதிவாகிரும். கவலையப்படாதீங்க. எல்லா இடத்துலையுமே அப்ப மிக கனமழை வருமானா கண்டிப்பா கிடையாது. ஒரு சில இடத்துல கனமழை பெய்யும், ஒரு சில இடத்துல மிதமான மழை, லேசான மழைன்னு பதிவாகும். ஆனால் எது எப்படி இருந்தாலும் பெய்ய வேண்டிய மழை பொழிவு சரியாக நமக்கு எல்லா மாவட்டங்களுமே நமக்கு பதிவாகிறோம். மழை பற்றாக்குறை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டிசம்பர் மாதங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வுகள் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக உருவாகி தமிழகத்தை நோக்கி நெருங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு புயல் சின்னங்களை பத்தி நம்ம கடந்த நாட்கள் முன்பதாக நம்ம பார்த்தோம். சென்யார் என்கிற புயல் பொறுத்தவரை இந்த மாத இறுதியில உருவாக போகுது. கடலோர மாவட்டங்கள் கண்டிப்பாக நமக்கு சிக்கும். நிறைய இடங்கள்ல நம்ம தொடர்ந்து தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருது. சென்யார் புயல்கள் உருவாகும். மணிக்கு 120 கிலோமீட்டர் வேகம் இந்த நவம்பர் இறுதியில உருவாகிற புயலுடைய வேகத்தன்மை பொறுத்த வரைக்கும் 120 கிலோமீட்டர் வேகத்தில் உருவாகலாம் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த திசை நோக்கி நகரும், எங்க துல்லியமாக கரை கடக்கும் அப்படிங்கிற தகவலோடு நம்ம பார்க்க போறோம். இந்த 19 வரைக்கும் கனமழை கடலோர பகுதிகள், கடல் ஒட்டி இடங்கள்ல கனமழை சற்று வலுவாக இருக்கும். அதுக்கப்புறம் மழையினுடைய தீவிரம் மறுபடியும் பழைய மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு பனிப்பொழிவு அப்படிங்கிற தீவிரம் அடையும். அடுத்த சுற்று மழை எப்போங்கிறது நம்ம சொல்லிடுறோம். நவம்பர் 24ஆம் தேதியிலிருந்து குறிப்பாக டிசம்பர் 3ஆம் தேதி வரை அடுத்த சுற்று மழை பொழிவு அடுத்தடுத்து நமக்கு வந்து கொண்டே இருக்கும். தாழ்வு பகுதிகள் அதிகமாக வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுனால நமக்கு மழை வாய்ப்பையும் எதிர்பார்க்க முடியும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.